எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்ப்போம். டீ போட்டு வச்சுருக்கேன், இன்னும் குடிக்கல. அப்புறம் தக்காளி சட்னி வச்சாச்சு, தோசை. காலையிலைக்கு தோசையும் தக்காளி சட்னியும். மத்தியானத்துக்கு மீன் குழம்பு. நல்லா மீன் குழம்பு மடங்கி வந்துட்டு இன்னும் கொஞ்சம் இருக்கிற மாவு மட்டும் தான் தோசை, அவ்வளோதான். அதுக்கப்புறம் மீன் பொரிக்கிறதுக்கு வந்து பரட்டி வச்சுருக்கேன், மீன் பொரிக்கணும். சாதம் வச்சாச்சு, சூடாக சுட சுட சோறு, சுட சுட மீன் குழம்பு, சுட சுட தோசை. வாங்க சாப்பிடலாம். அடுத்த காலையில் எங்கள் வீட்டு கிச்சன் வந்து இப்படி தான் இருக்கும். அப்புறமாட்டிக்கு தான் கொஞ்சம் பொரிக்கணும். இந்த வாழைக்காயும் பொரிக்கணும் பத்தாது. அப்புறம் தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு, அதுதான் தண்ணி பிடிக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்த பைப்பில் தான் தண்ணி வரும். இது வந்து இட்லிக்கு அரிசி ஊற போட்டு வச்சுருக்கேன், அரைக்கணும். இந்த உளுந்து அரைஞ்சிக்கிட்டு இருக்கு, ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா நான் பேசுகிற சவுண்டுக்கு சத்தம் கேட்க மாட்டேங்கா, அதனால் வந்து கிரைண்டர் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மீனுக்கு வந்து நம்ம இற போடுவோம். எப்படி வளர்ந்துருக்கா எல்லா மீனும். இப்போ நான் அவல் தான் பிசைஞ்சு சாப்பிட போகிறேன். தமிழ் புத்தாண்டுக்கு வாங்கின அவல். அதில் கொஞ்சம் போல் சீனியும் தேங்காவும் திருவி போட்டிருக்கேன். வெந்நீர் சூடாயிட்டு வெந்நீர் ஊற்றி பிசைய போகிறேன். எல்லோரும் பால் ஊற்றுவாங்க, பால் டேஸ்ட் பிடிக்காது, அதனால் வந்து வெந்நீர் ஊற்றுறேன். இப்போ வெந்நீர் ஊற்றி அவல் பிசைஞ்சாச்சு, சாப்பிட தான் போகிறோம். இன்றைக்கி இதுதான் எனக்கு காலை சாப்பாடு. டீ சூடாக்கி வச்சுருக்கேன். மத்தியானத்துக்கு வாழைக்காய் பொரியல் வச்சுருக்கேன். அப்புறம் சோறு வடித்த தண்ணி இருக்குது, அதை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். மீன் குழம்பு சாப்பிட மாட்டேனா, அதனால் இன்றைக்கி எனக்கு இதுதான் சாப்பாடு. நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்றத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Okay, bye friends.